விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்த்துட்ருக்க இந்த மிக நீளமான குச்சி என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு கீரை, தண்டு கீரை. இந்த தண்டு கீரையிலே இது சிகப்பு வகையை சார்ந்தது. இது பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஆடிப்பட்டத்தின் போது பார்த்திங்கன்னா இது வாங்கிட்டு வந்தோம். ஸோ டைம் இல்லாததுனால பார்த்திங்கன்னா அதை விதைக்க முடியல. டைம் இல்லாததுன்னு சொல்கிறத விட அதுக்கான டைமு நான் ஒதுக்கலைன்னு சொல்கிறது தான் உண்மை. இப்போ விதைச்சோம். ரெண்டு மாதம் கிட்டத்தட்ட இதுக்கு வீட்டுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணிகிட்டே இருந்துச்சு. மேலும் வளர வளர பார்த்தீங்கன்னா அதனுடைய தண்டுகள் முத்தினாலும் இலைகள் பார்த்திங்கன்னா கீரை குழம்பு வைக்கிறதுக்கு அது பயன்பட்டுகிட்டே தான் இருந்துச்சு. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அதுலேருந்து நாம் விதை எடுக்கலாம் சொல்லிட்டு அதை அப்படியே விட்டாச்சு. ஒவ்வொரு செடியிலும் பார்த்தீங்கன்னா பூக்கள் இருக்குது. இருபத்தைந்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு இதில் விதைகள் வரும் தான் நினைக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அது பார்க்கும்போதே கீழே பார்த்தீங்கன்னா மற்றொரு கீரை இருந்துச்சு. என்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா இயற்கையிலே வளரக்கூடிய மணத்தக்காளி. வெயில் காலம்லாம் ஸ்டார்ட் பண்ணும் போதே இந்த ஜனவரியிலேருந்து பார்த்தீங்கன்னா இது எங்கே விதைகள் இருக்கோ அப்போல்லாம் முளைஞ்சி வந்துடும் இதுங்க. ஸோ இப்போ இந்த தண்டு கீரை பார்த்தீங்கன்னா இது மேலோடு இருக்கிற ரெண்டு பார்த்துருக்கோம், நல்லா வளமாக இருக்குது. அதன் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீட்டில் கழிவு நீர் வேஸ்ட் ஆகிற நம்ம பாத்திரம் கழுவுற தண்ணி, மற்ற குளிக்கிற தண்ணி, இந்த தண்ணியிலேருந்து நாம் இந்த வாழை மரங்கள்லாம் நட்டு வச்சுருக்கோம். ஸோ அது கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்களுக்கு ஒரு முறை இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா அதனுடைய இலைகள்லாம் காய்ந்து வீழ்ந்துடும். அது கீழே விழுந்தும் போது பார்த்திங்கன்னா அதனுடைய சருகுகள்லாம் அறுத்து நாம் மீண்டும் அதுக்கே நாம் எருவாக ஆக்கலாம். ஸோ அதை எல்லாத்தையும் நாம் கட் பண்ணி கீழே போட்டு அதற்கு மேலே ஒரு நாலஞ்சு நாட்களுக்கு சாணியை தெளித்து நீங்கள் தெளிச்சிட்டே இருந்தீங்கன்னா அது மக்கிடும். அப்படி நீங்கள் இல்லைனா கூட அது பெய்கிற மழை அல்லது ஈரப்பதம் இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா அது மக்க ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு வாழை மரம் கன்றுலும் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அது கொலை வந்துட்டோடனே கீழே ஒரு பக்கு கன்று இருக்கும். அந்த ஒரு பக்கு கன்று மட்டும் நீங்கள் வளர விட்டாலே போதும். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணுக்கு மேலே வளர்ந்துட்டே இருக்கும். அப்படி ரெண்டு மூணும் நீங்கள் வளர விட்டிங்கன்னா அது நிறைய சத்துக்களை இழுத்துரும். அதனால் நீங்கள் ஒரே ஒரு கன்று மட்டும் வச்சிருந்த மீதி எல்லாத்தையும் நாம் வெட்டி போட்டுடலாம். இப்போ கீழே தான் பார்த்துட்ருக்கோம். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சுற்றிர பள்ளம் தோண்டி அதில் தேவையில்லாத இலை சருகுகள்லாம் நாம் கீழே போட்டு மக்கி வச்சோம். அந்த மக்குனதன் மூலமாக தான் இந்த முறை இந்த வாழைக்கன்றில் வளமான வாழைக்காய்கள்லாம் காய்த்திருக்கு. இப்போ எந்த டைமும் நம்ம அப்படி பண்ண போகிறோம். இந்த காய்ந்த சருகுகள், தேவையில்லாத பக்கு கன்றுகள் ஒன்று மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் நாம் வெட்டி கீழே எருவாக போட போகிறோம்.
அனைத்து தேவையில்லாத சருகுகளும் கட் பண்ணத பிறகு நாம் பார்த்துட்ருக்கோம். அதிகபட்சமாக ஒரு மரத்தாண்டை ரெண்டு அவ்வளோதான் கன்று விடுவோம். அதுவும் ஒரு ரெண்டு மூணு இடத்துல தான். ஏன்னா அது வளர்ந்துருந்ததுனால அப்படியே விட்டாச்சு. ஒரு சில இடத்துல ஒரு கன்று மட்டும்தான் விட்டுருக்கோம். இந்த ரெண்டு கன்று விட்டதுக்கே பார்த்தீங்கன்னா அதுகளுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் ஒன்று மட்டும் அதிகபட்சமாக விடுறது நல்லதாக அமையும். ஸோ நாம் இது எப்படி வளமாக இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பாரம்பரிய முறையில் வீட்டில் அடுப்பு வச்சுருப்பாங்க. அந்த அடுப்புலாம் இப்போது ஒரு சில ஏரியாக்களில் இருக்குது. இந்த சுட தண்ணி வைக்கிறதுக்கு ப்ளஸ் மாட்டுக்கு கஞ்சி ஆக்கிறதுக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு மட்டும்தான் இருக்குது. அதில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வெயில் காலன்றதுனால குருவிகள்லாம் வந்து தண்ணி குடிக்க அமர்ந்துட்டுருக்கு. ஸோ வெயில் காலம் ஆரம்பித்ததுனால நீங்கள் தண்ணி அங்கங்கே வெய்க பறவைகளுக்கு பயன்படும். ஸோ இது மாட்டுக்கு தேவையான தீவனம். அப்படியே கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூனை இருந்துச்சு.
வந்துட்டான் கேமரா தூக்கிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு.
என்னை பார்த்தோன்னே அதனுடைய மைண்ட் வாய்ஸு கண்டிப்பாக இப்படி தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரின்னு சொல்லிட்டு மாலையில் கால்நடைகளை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாம்னு சொல்லிட்டு போனேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செடி இருந்துச்சு, மணிலா செடி. எப்பொழுதும் தப்பு செடின்னு சொல்லுவாங்க இந்த செடிகள்லாம். அது பார்த்தீங்கன்னா செடிகள் சின்னதாக தான் இருக்கும், சரிங்களா. அதை நம்ம பிடுங்கி பார்த்த உடனே அதில் காய்கள் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இதில் பாருங்கள், சின்ன செடி தான், இதில் கிட்டத்தட்ட ரெண்டு நாலு ஆறு காய்கள் இருக்குது. ஸோ ஒரு விவசாயம் பண்ணிவிட்டு மணிலா செடி போட்டுட்டு அடுத்த பயிர் எதனா வச்சிங்கன்னா அதில் அந்த விதைகள்லாம் விழுந்து இப்படி தான் இருக்கும். ஸோ அது வேலை செய்யும் போது அவங்களுக்கு ஒரு ஆஃபர் போல் கிடைக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.